கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் அப்படிங்கிறது 30/6/2025. ஏன் கடகராசி நேயர்களுக்கு இவ்வளவு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் கடகராசி நேயர்களுக்கு புதுவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. அஷ்டம சனி முடிஞ்சாச்சேன்னு நிறைய கடகராசிக்காரவங்களுக்கு டவுட் இருக்கும். காரணம், சலவையில் போட்டு அடிக்கிற துணி மாதிரி வாங்குகிற மனசு அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு பிரச்சனையை எப்படி கையாளணும்னு கடகராசி கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சந்திக்காத பிரச்சனையே கிடையாது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் காலன்று எழுந்திருச்சா பிரச்சனை இல்லாமல் இன்றைக்கி டே விடிஞ்சாலே போதும் அப்படிங்கிறதான் அவங்களோட ஒரு ஆசை. அவ்வளவு நம்பிக்கை துரோகம், அவ்வளவு அன்பால் ஏமாற்றம், குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய சிதைவை அடைந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் சிதைவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரு சிதைவானா எவ்வளவு வலிக்கும். ஆனால் வாழ்க்கையே சிதைஞ்சு போச்சுன்னா கடகராசி நேயர்களுக்கு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பண பிரச்சனைன்னு மூணுமே போதாத உரையாக இருக்குது. மனசில் ரணகலம் அப்படிங்கிறது கூத்தாடுதுங்க. யாரிடம் சொல்லி தன்னுடைய பிரச்சனையை வந்து அலறதுன்னு தெரியாமல் நிறைய கடகராசிக்காரவங்க தவறான முடிவையை எடுத்துகிட்டு இருக்காங்க. காரணம், இருக்கின்ற உயிர் நிலையாக இருக்கும்போது இன்னொரு உயிர் நம் வாழ்க்கையை தடையாக இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு நெருடல் வந்து இருக்குது. யாருங்க நாம் குத்துக்கல் மாதிரி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நம்மளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறாங்களே, இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில் நாம் வாழணுமா அப்படிங்கிற அளவுக்கு எண்ணம். ரெண்டாவது விஷயம், அன்பை கொடுத்து அன்பால் ஏமாற்றப்படுகிறார்கள். கடகராசிக்காரவங்க அவ்வளவு ஈஸியாக அன்பை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய பட்டு நிறைய தெரிஞ்சிருப்பாங்க. அப்படி பட்டு தெரிஞ்சு புரிஞ்சவங்களுக்கு இந்த வாட்டி லாஸ்ட்டாக எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பை கொடுத்தும் அந்த அன்பில் ஏமாந்து அலறாங்க பாருங்கள். அந்த வலியும் வேதனையும் அவர்களுக்கு மட்டும்தான் புரியும். ஒவ்வொரு கடகராசி நேயர்களுக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்தையும் கொண்டு போகிறதுக்காக போராடுறாங்க. வாழ்க்கையே இருக்கு, யாருங்க வாழ்வின் விளிம்புக்கே சென்று வாழுறா போல இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? அவங்க ஒருத்தவங்க மேலே நம்புவாங்க, அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுத்து அவங்க ட்ராவல் பண்ணும்போது தான் அவங்களுக்கு தெரியும், நாம் தப்பாக ட்ராவல் பண்ணுறோம், நம்முடைய நம்பிக்கையை ஏமாத்துறாங்க, நமக்கு துரோகம் பண்ணுறாங்க மேடம் அப்படின்னு வந்து நெஞ்சில் குத்தினா கூட பரவாயில்ல, பின்ன கை போடுற மாதிரி வந்து முதுகில் வந்து குத்துறாங்க பாருங்கள். அப்போ தான் அந்த வலிக்கிற நிமிடம் வரைக்கும் அவங்கள நம்புவாங்க. அந்த அளவுக்கு அன்புனால் ஏமாற்றப்பட்டு துரோகத்தினால வீழ்த்தப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க அடுத்தவங்களுக்காக கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இவங்களுக்கு இல்லை, லேட்டாக தெரியும். நிறைய கடகராசிக்காரவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இரண்டாம் திருமணம், இரண்டாம் காதல், முதல் காதலில் தோல்வி, அதுவும் பார்த்திங்கன்னா எப்படி தெரியுமா, தோல்வி, டைவர்ஸ் கிடைக்க, வேறு வாழ்க்கை வாழ முடியாமல் சண்டை வந்து போட்டுக்கிட்டு ஒரு எதிரிலங்க துரோகியாய் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரே வீட்டில் 2 பேர் இருப்பாங்க. ஊருக்காகவும் பெயருக்காகவும் வாழ்வாங்களே தவிர இவங்க சாப்பிட்டாங்களான்னு அவங்களுக்கு தெரியாது. இன்னமும் வெளிப்படையாக சொல்லட்டுமா, தன்னுடைய அந்தரங்கத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தான் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டும் வாழ்க்கையில் வாழ்கிறாங்க பாருங்கள். அதுதான் கடகராசிக்காரவங்க. கடகராசிக்காரவங்களை சுற்றி உள்ளவங்க நம்பிக்கை துரோகிகள், எதிரிகள், சொல்லப்போனால் நயவஞ்சகர்கள். அவ்வளவு வாழ்க்கை கொடூரமாக இருக்குங்க. அதனால தான் நிறைய இடத்துல சொல்கிறேன், கும்பராசிக்கும் கல்யாணம் பண்ணாதீங்க, தனுசு ராசியை கல்யாணம் பண்ணாதீங்க. ஆனால் இவ்வளவு கஷ்டப்படுற உங்களுக்கு ஒரு நல்ல நாள் இறைவன் கொடுக்க மாட்டானா அப்படின்னு நிறைய கடகராசி நேயர்கள் கேட்குறாங்க. அந்த 30/6/2025 திங்கள்கிழமை அதாவது கடகராசிக்கு பயன்படுத்திக்கிங்க. இந்த நாளை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாக இருக்கும். தைரியமாக சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் நினச்சா எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு கனவுகள் நிறைவேறும் நாள் அப்படிங்கிறத விட கண்மூடித்தனமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த நாளில் அப்படி வேறு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறேன். கடகராசி நேயர்களே, இந்த 30/6/2025 அன்னைக்கு நீங்கள் எந்த விஷயங்கள் தொட்டாலும் அதில் வெற்றி பெறுவீங்க. கோர்ட்டு கேஸு, தனிப்பட்ட வாழ்க்கை தொட்டாலும் அதில் அந்த முறையில் ஏற்பட்ட தொடர் தோல்விகள், முடிந்த வாழ்க்கை ஏற்பட்ட பிரச்சனைகள், அதுவும் கடகராசிக்காரவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமணத்துக்கு முன்பும் வாழ்க்கையில் அசிங்கத்தை சந்தித்தவங்க வாழ்க்கையில் அசிங்கத்தை சந்திக்கிறாங்க. அதே மாதிரி பணப்பிரச்சனை தன்னாலும் ஏற்படுகிறது, பிறராலும் கடன் ஏற்படுகிறது. சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா இந்த பணம் அப்படிங்கிறது ஒரு காம்பஸ் மாதிரி உருவாகிடுது. உங்களை இந்த நாளில் பணம் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, பணம் வரும். உங்கள் மனசில் இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்தலாம். அதில் ஒரு உண்மையும் ஒரு பாசிட்டிவான நாளாக வந்து இருக்கும். உங்களுக்கு ஒரு உறவு இருக்குது, அது தொடரணும் அப்படின்னா நம்புறீங்க. இல்லை ஒரு உறவு பேசுவாங்க நம்புறீங்கன்னா ஒரு உறவு நட்பாக மாறும், காதலாக மாறும், ஏன் ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்புறீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு மிக பயனுள்ள நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கடகராசி இப்படி உண்மையிலேயே ஒரு பெஸ்ட்டு நாள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அதற்கு 3 காரணங்கள் சொல்கிறேன். சூரியன் அப்படிங்கிறது உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருந்தாலும் புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வராது. இந்த புதன் ராசிக்கு வரும்போது என்ன ஆகும்னா எதிர்பார்க்காத சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த புதனால் உங்களுக்கு சாதகம் ஏற்படும். சுக்கிரன் நல்லா இருக்கார். இந்த சுக்கிரன் நல்லா இருக்கிறது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கும். இந்த நாளில் நீங்கள் ஒரு விஷயம் ஆசைப்படுறீங்க, ரொம்ப நாளாக அந்த விஷயம் ஆசைப்படுறீங்க, நடக்கவே இல்லை அப்படின்னா இனி நடக்கும். இன்றைக்கி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க கடன் அடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்கும். நகை அடகு வச்சிங்கன்னா அதை திருப்பணும்னு நினச்சிங்கன்னா அது கிடைக்கும். ரொம்ப நாளாக நினச்சிங்கன்னா இன்றைக்கி போய் பேசுங்க, கண்டிப்பாக அது சாதகம் பாதகம் வரணும்னு உங்களுக்கு இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன விஷயங்கள் வருதோ, எது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டான நாள், பெஸ்ட்டான நாள், என் மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒவ்வொரு கடகராசிக்காரங்களும் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்க நீங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்காதானே எதிர்பார்க்கிற நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு நாள் திருப்தியும் சந்தோஷமும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் ஒரு 3 விஷயம் சொல்கிறேன். ரொம்ப அன்பு வைக்காதீங்க, ரொம்ப வாக்குறுதி கொடுக்காதீங்க. இன்னொரு விஷயம், யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. இதை மூணும் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா 2025 மட்டும் இல்லைங்க, எப்போதுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு கடகராசிக்காரவங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த நாளை இன்றைக்கி சரியான முறையில் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க.